ஆடி அமாவாசை தினத்தப்போ என்ன மாதிரியான தர்ப்பண முறைகள்லாம் வந்து பண்ணலாம் சார்?
நீங்கள் கொடுக்கக்கூடிய பதார்த்தம் எதுவாக இருந்தாலும் அந்த பதார்த்தத்தை வந்து மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திதி தான் ஆடி அமாவாசை திதியாக இருந்துகிட்டு இருக்குது. இருக்கும்போது உயிரோடு இருக்கும் பொழுது மதிக்க முடியாத ஒரு சூழலில் உங்கள் முன்னோர்கள் இருந்து கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புது புது ஆன்மீக தகவலை கேட்டுட்டு இருக்கோம். குறிப்பா ஆடி அமாவாசை சிறப்புகள்லாம் வந்துட்டு Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்மளுக்காக ஸ்பெஷலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கும் ஆடி அமாவாசை தினங்கள்ல என்னென்னலாம் சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
So Aadi Amavasai தினத்தப்போ என்ன மாதிரியான தர்ப்பண முறைகள்லாம் வந்து பண்ணலாம் சார்?
பொதுவாகவே ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு, அதனுடைய அர்த்தம், முன்னோர்களுக்குண்டான பித்ருக்களுக்கு உண்டான அமைப்பு, அந்த பித்ருக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணத்திற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு ஆசீர்வாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடந்த நிகழ்ச்சியில் தெளிவாகவே பார்த்தோம். இதிகாச காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கதைகள் மூலமாகவே உங்களுக்கு உதாரணம் மூலமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த, அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய பதார்த்தம் எதுவாக இருந்தாலும் அந்த பதார்த்தத்தை வந்து மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திதி தான் ஆடி அமாவாசை திதியாக இருந்துகிட்டு இருக்குது. இருக்கும்போது உயிரோடு இருக்கும் பொழுது மதிக்க முடியாத ஒரு சூழலில் உங்கள் முன்னோர்கள் இருந்து கூட அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து நீங்கள் மதிக்கக்கூடிய அந்த மதிப்பான விஷயத்தை உங்களுடைய மனசு எதிர்பார்க்கிற, உங்களுடைய மனசில் நினைக்கக்கூடிய அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது நாம் ஒருவருக்கு ஒரு பொருள் கொடுக்குறோம் அல்லது ஒரு மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா அதை எதிரில் உள்ளவர் வந்து ஏற்றுக்கணும் இல்லையா? அந்த ஏற்றுக்கக்கூடிய அவர் எந்த மனசில் இருக்கிறாரோ, எந்த சூழல் இருக்கிறாரோ, நாம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளை வாங்கிக்குவாரா, இந்த அன்பளிப்பு கொடுத்தா அவர் ஏற்றுக்குவாரான்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான அன்பளிப்பு கொடுத்தாலும் எந்த மாதிரியான மரியாதை கொடுத்தாலும் அதை முழு மனதோடு ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி தான் இந்த அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதிகளில் வந்து ஆடி அமாவாசை திதி வந்து பார்த்தீங்கன்னா மனுஷாலுடைய தலையெழுத்துன்னு சொல்லும் இல்லையா? உங்களுக்கு இருக்கக்கூடிய விதி என்ற அந்த இரண்டு எழுத்து சூட்சுமத்தை கூட ஓரளவு மாற்றக்கூடிய தகுதி இந்த அமாவாசை திதிக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மறுக்க முடியாது. இந்த ஆடி அமாவாசை திதியில் உங்களுடைய பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எந்த இடத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நதிக்கரை, அதாவது ஜலம் சம்பந்தப்பட்ட ஜலம் சார்ந்த நீர்நிலைகளில் வந்து இந்த மாதிரி திதி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சான்றாக வச்சிருக்காங்க. ஜலம் அப்படிங்கிறது நீர்நிலைகள், அதாவது வந்து ஆறு இருக்கலாம், ஏரி இருக்கலாம், குளம் இருக்கலாம், கடல் இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது மூன்று நதிகள் சேரக்கூடிய இடமா இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அதாவது திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். ராமேஸ்வரத்தில் வந்து திதி கொடுக்கக்கூடிய சூழலை வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வச்சுக்கலாம். எதனால் ராமேஸ்வரத்தில் வந்து திதி கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா, தர்ப்பணம் கொடுக்கறது சிறந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய கடல், அதாவது பொதுவாகவே இந்த பூமியில் கடல் இருக்கக்கூடிய அந்த பரப்பு வந்து கடல் பரப்பு, கடல் பகுதின்னு சொல்லுவோம். ஆனால் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதி வந்து அக்னி தீர்த்தமாக நமக்கு வந்து தேவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த அக்னி தீர்த்தம் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில் வந்து இந்த மாதிரி பெரியவங்களுக்கு திதி அல்லது தர்ப்பணம் கொடுக்கறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்பு நேரம் இருந்தது அப்படின்னா காசி, கயா போன்ற இடங்களில் வந்து இந்த மாதிரியான அதாவது திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய பேர் அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி காசி போக முடியல, கயா போக முடியல, ராமேஸ்வரம் போக முடியல, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு என்னால் போக முடியல, அப்படி இருக்கக்கூடிய நாங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது எப்படிங்கிறது சாத்தியமா? அப்படி தர்ப்பணம் கொடுக்கறது வந்து வீட்டில் இருந்து கொடுக்கலாமா? அப்படி வீட்டில் இருந்து கொடுக்குறப்ப இருந்தால் எந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும்? அப்படி வீட்டிலிருந்து வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாத பட்சத்தில் பெரியவங்களுக்கு ஏதாவது வேறு வகையான ஒரு முறைகள் இருந்துகிட்டு இருக்குதா? வேறு வகையான சடங்கு இருந்துகிட்டு இருக்குதா? அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாமல் இருந்தது அப்படின்னா, அதாவது ஆடி அமாவாசை என்று நம்ம பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அது பெரிய பாதிப்பா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கும் இல்லையா? இந்த ஒட்டுமொத்த கேள்விகளுக்கும் ஒரே பதில் வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது வந்து நீங்கள் திதி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது எள்ளும் தண்ணியும் கொடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தி எந்த சாஸ்திரம் சொல்ல கிடையாது. முடிஞ்சால் இதெல்லாம் கொடுக்கலாம், முடியாவிட்டால் அப்படிங்கிற ஒரு ஒரு பகுதி இருக்கும் இல்லையா? எவ்வளவுதான் இரவு இருந்தாலும் அந்த இரவுக்கு பகல் என்ற ஒரு விடிவு இருக்கு இல்லையா? அதே மாதிரி மனுஷ வாழ்க்கையில எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில முடிவு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க, திதி கொடுக்க முடியாதவங்க தேவையில்லாமல் தடுமாற வேண்டாம். உங்களுடைய வீட்டில் அதாவது மறைந்த பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த முன்னோர்களுடைய படத்தை வந்து உங்களுடைய வீட்டில் சுத்தப்படுத்தி அந்த படத்தை தெற்கு முகமாக வைக்கலாம். நீங்கள் குடியிருக்கிற வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் பெரியவங்க படத்தை சுத்தப்படுத்தி அந்த போட்டோவை, அந்த புகைப்படத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து தெற்கு முகம் நோக்கியோ அல்லது மேற்கு முகம் நோக்கியோ அந்த பெரியவங்களுடைய படத்தை வச்சுக்கணும். அந்த பெரியவங்களுடைய படத்துக்கு கண்டிப்பாக விபூதி வச்சு சந்தனம் குங்குமம் வைக்கணும். வெறுமனே சந்தனம் குங்குமம் அப்படிங்கிறதுக்கு மேலே அதாவது விபூதி இட்டு அந்த விபூதிக்கு மேலே சந்தனம் குங்குமம் வச்சு அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி தளவாழ இலை விரித்து அதில் படையல் போடணும். என்ன படையல் போடலாம்? உங்கள் வீட்டில் சாதாரணமாக என்ன சமையல் செய்கிறீங்களோ அந்த சமையல் செஞ்சு முடிக்க வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கணும். வேறு அந்த செய்யக்கூடிய சமையலை வந்து நீங்கள் சாப்பிடாம வேறு பதார்த்தங்கள் எதுவும் சாப்பிடாம எத்தனை மணிக்கு சமையல் செஞ்சு முடிக்கிறீங்களோ அத்தனை மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம, ஆகாரம் சாப்பிடாம இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். உதாரணமாக காலையில் ஒரு பதினோரு மணி அல்லது பன்னிரெண்டு மணிக்குள்ள, முற்பகல் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மணிக்குள்ள வந்து நீங்கள் பதார்த்தம் செய்கிறீங்கன்னு வைங்களே, அந்த பதார்த்தத்தை வந்து பெரியவங்களுக்கு படையல் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். அந்த பதார்த்தம் என்ன செய்யலாம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு சாப்பாடு, ஒரு சாம்பார், ரசம், ஒரு பொரியல், கண்டிப்பாக அப்பளம் அப்படிங்கிற எண்ணெய் பலகாரம் வந்துட்டு இருக்கணும். வசதி இருந்தால் வடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அல்லது வடை செய்வதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அப்பளம் மட்டுமாவது செஞ்சு நீங்கள் அந்த தளவாழை இலையில வந்து பதார்த்தங்களை வந்து பரிமாற பண்ணணும். இந்த மாதிரி பதார்த்தங்கள் செஞ்சதுக்கப்புறம் அந்த பதார்த்தங்கள் சமையல் செய்யும் பொழுது உப்பு பாக்குங்கிற பேரில் நம்ம உப்பு கூட பார்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் சாம்பார் ஊற்றி அந்த சாம்பாரில் உப்பு சரியாக இருக்குதான்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி உப்பு பார்க்காம கைப்படாமல், அதாவது எச்சில் படாமல் அந்த பதார்த்தங்களை செய்யணும். செஞ்சு முடித்த அந்த பதார்த்தத்தை சுட சுட தளவாழ இலையில், அந்த பெரியவங்களுடைய படம் வந்து மேற்கு பார்த்துருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி தளவாழ இலை விரித்து தளவாழ இலைக்கடியில் ஒரு வெள்ளை துண்டு விரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் வந்து இந்த தளவாழ இலையில வந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம் சம்மந்தப்பட்ட அல்லது வடை சம்மந்தப்பட்ட அந்த பதார்த்தங்களை பரப்பி வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த பெரியவங்க படத்துக்கு முன்னாடி ஊதுபத்தி ஏற்றி கற்பூரம் காட்டி பெரியவங்களை நினச்சி நமஸ்காரம் பண்ணுவது, விழுந்து நமஸ்காரம் பண்ணுவது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த பதார்த்தம் பண்ணக்கூடிய அந்த அமைப்பில் உங்கள் பெரியவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தம் இருக்கும் இல்லையா, சில பேர்த்துக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேர்த்துக்கு காரம் பிடிக்கும். இனிப்பில் கூட சில பேருக்கு லட்டு பிடிக்கலாம், அல்லது ஜாங்கிரி பிடிக்கலாம், அல்லது மைசூர்பா, அந்த மாதிரி பல்வேறு வகையான இனிப்புகளில் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பதார்த்தத்தை கூட படையலில் வந்து சாதாரணமாக பயன்படுத்தலாம். அதில் எந்த விதமான சந்தேகம் பட வேண்டாம். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தத்தையும் அந்த படையலில் சேர்த்து அவங்களுக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த படையலில் படைச்சோம் இல்லையா, அந்த சாப்பாடு சாம்பாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன தட்டில் போட்டு உங்களுடைய வீட்டு மொட்டை மாடி அல்லது பால்கனி அல்லது கொல்லைப்புறத்தில் வந்து காகத்துக்கு வைக்கலாம். அப்படி காகத்துக்கு வைக்கும் பொழுது கண்டிப்பாக எள் கலந்த தண்ணி, ஒரு டம்ளரில் வந்து எள் கலந்த தண்ணி எடுத்து அந்த தண்ணியை வந்து அந்த காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து தொளிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெத்தலையோ ஒரு சின்ன இலையோ விரித்து அந்த இலை மேலே வந்து இந்த காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தள்ளி நின்றுட்டீங்க அப்படின்னா அந்த சாதத்தை வந்து காகம் எடுக்கும். அந்த சாதத்தை காகம் எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் கீழே வந்து தாராளமாக உங்களுடைய சாப்பாடு, நீங்கள் சாப்பிட வேண்டிய அந்த மதிய உணவு வந்து சாப்பிடலாம். இது வந்து எவ்வளவு நேரத்தில் செய்யணும் அப்படின்னா அமாவாசை திதி மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்வது உத்தமம். ஒரு சில பேருக்கு வேலை பளு காரணமாக தாமதமாச்சுன்னு வைங்களே, அதிகபட்சம் மூன்று மணிக்குள்ளே, மதியம் மூன்று மணிக்குள்ளே இந்த மாதிரி படையல் போட்டு பெரியவங்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இதில் வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும், ராமேஸ்வரம் போகணும், கயா போகணும், காசி போகணும் அப்படிங்கிற விஷயத்தை நிர்பந்தப்படுத்தி எந்த சாஸ்திரமும் சொல்லப்படலை. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெரியவங்களுக்கு பெருமைக்காக திதியோ, பெருமைக்காக தர்ப்பணம், பெருமைக்காகவோ பிண்டம், பெருமைக்காக எள் தண்ணீர் கிடையாது. அதாவது அவங்கள வந்து அருமைக்காக அருமையாக நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான படையல் செஞ்சாலே போதும். சாதாரணமாக கிராமத்தில் விவசாயம் உள்ளவங்க காசி அப்படிங்கிற விஷயத்துக்கோ, கன்னியாகுமரி அப்படிங்கிற விஷயத்துக்கோ, ராமேஸ்வரம் அப்படிங்கிற விஷயத்துக்கோ போக முடியாது. வீட்டில் மாடு இருக்கும், தோட்டத்தில் வந்து கழனி இருந்துகிட்டு இருக்கும். இந்த விஷயங்களை கவனிக்கணும். காலையில் பால் கறக்கணும், மாலையிலையும் பால் கறக்கணும். என்ன வெயில் அடித்தாலும் என்ன மழை அடித்தாலும் அந்த பாலை வந்து சரியான நேரத்தில் கறந்தே ஆக வேண்டிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது விவசாயிக்கு. அப்படி இருக்கும் பொழுது தர்ப்பணம் அப்படிங்கிற பேரில், திதி அப்படிங்கிற பேரில், பிண்டம் அப்படிங்கிற பேரில் ஊரு விட்டு ஊரு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி இந்த விஷயத்தை செய்ய முடியாமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ள ஏழை பாழையா உள்ளவங்க, யதார்த்தமான அமைப்பில் உள்ளவங்க, விவசாய சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய வீட்டில், நீங்கள் குடியிருக்கிற வீட்டிலேயே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து படையல் போட்டாலே போதும். அது தர்ப்பணத்திற்கு மேலே யதார்த்தமாக நீங்கள் போடுகிற அந்த படையலில் வந்து தர்ப்பணத்திற்கு மேலே மிகப்பெரிய தாத்பரியம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து அணுவளவு மறந்துவிட வேண்டாம். அதனால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, பிண்டம் கொடுக்க முடியல, எள் தண்ணி கொடுக்க முடியல, அல்லது திதி கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக யாருமே தடுமாற வேண்டாம். உங்களுடைய வீட்டில் சாதாரணமாக படையல் போட்டாலே போதும். இந்த மாதிரி படையல் போட்டு நீங்களும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் முன்பின் தெரியாத யாரோ ஒரு பெரியவருக்கு வந்து இதே மாதிரி இந்த படையல் சாப்பாடு போட்டு அன்னைக்கு படையலுக்குன்னு என்னென்ன செஞ்சீங்களோ அந்த பதார்த்தங்கள் எல்லாமே அவருக்கு வச்சு சாப்பாடு போட்டு வயிறார சாப்பிட வச்சு, உங்களுக்கு வசதி இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கலாம். கலர் வேஷ்டி இல்லாமல், அதாவது வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு கொடுக்கலாம், அல்லது காவி வேஷ்டி காவி துண்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வேஷ்டி ஒரு துண்டு கொடுக்கும் பொழுது வெறும் கையோடு கொடுக்காம ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சு கொடுக்கலாம். நூற்றி ஒரு ரூபா இல்லாத பட்சத்தில் பதினோரு ரூபா வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிறு காணிக்கை வச்சு சிறு தட்சணை வச்சு முன்பின் தெரியாத அந்த பெரியவருக்கு நீங்கள் கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அம்சமாக இருந்துட்டு இருக்கும். ஒரு வருஷம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எங்கெங்கேயோ கொடுத்து எங்கெங்கேயோ திதி கொடுத்து கிடைக்காத மிகப்பெரிய அற்புதங்கள் உங்களுடைய வீட்டில் போடக்கூடிய படையல்ல மிகப்பெரிய அம்சங்களாக, மிகப்பெரிய ஆசீர்வாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் உயிரூட்டப்படக்கூடிய ஒளிரூட்டப்படக்கூடிய அற்புதங்களை நிச்சயமாக காண முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், அமாவாசை தினத்தன்று எப்படி படையலிடுறது, அதோட முறை எப்படி, கண்டிப்பா வந்துட்டு ஒரு எண்ணெய் பதார்த்தம் இருக்கணும், இப்படி போன்ற பல நல்ல பயனுள்ள தகவல்லாம் வந்து சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்துட்டு சிறப்புகளை கூறினதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.